ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து காலையிலேயே மிதூஸ் மிதுன் வந்து எங்களுக்கு அம்மா கண் சூட் வாங்கிட்டு வந்த நேரத்துலேருந்தே அம்மா எங்களுக்கு வந்து காது குத்துதாங்க இப்படி சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்கோம். எதுக்குன்னு சொன்னோன்னா காது குத்திட்டு எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கலத்துடலான்னு சொன்னோம். சரி நான் குத்து தரமாட்டேன்னு சொல்லி சரி குத்துதாங்கம்மா கலத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால சரி நமக்கு ஒரு பெம்பளை பிள்ளை இல்லையே சரி போட்டு ஆசை பார்க்கலான்னு சொல்லிட்டு கண் சுட்டை எடுத்து சரி இது குத்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். சரி அதுக்குள்ள வலியெல்லாம் நமக்கு தானே தெரியும், அவங்களுக்கு எங்கே தெரியும், அவனுக்கு தெரியாது. நான் சொல்லுவேன் சொன்னேன் அது நல்லா வலிக்கும் வேற குத்தாண்டா அப்படின்னு சொன்னதுக்கு வேண்டாம் குத்தலான்னு சொல்லி ரெடி ஆயாச்சு. நம்மளும் மார்க்கரை வச்சு ஒரு மார்க் பண்ணலாம், நம்ம மார்க் பண்ணிட்டு கம்மல் வந்து குத்தலான்னு சொல்லிட்டு இது பண்ணி வான்னு சொன்னது. ஆக மொத்தம் குத்து குத்துன்னு சொல்லுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து கன்னத்துல கையை கொடுத்துண்டு அப்படியே இருக்கேன். என்னன்னு கேட்டாதான் கொஞ்சம் நேரம் கழிஞ்சி வலிச்சுமா வலிச்சாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருக்கேன். நான் சொன்னேன் வலிச்சும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எனக்கு குத்தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு குத்தணும் குத்தாண்டா இப்படி சொல்லிட்டே இருந்தேன். சரி அடுத்து சொல்லுதா நான் கண்ணு மூடிட்டு இருக்கேன் குத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு மார்க்கரை வச்சு மார்க் போட்டுட்டு அதில் குத்துடலான்னு சொல்லிட்டு நம்மளும் கம்மல் குத்துடலான்னு சொல்லிட்டு கம்மல் குத்துனோம். மிதுச பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு சரி டங்கு ஆய் குத்துட்டேன், குத்தியாச்சு வேற கம்மல் பாருங்க அவனு எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு. ஆனால் நான் அவனுக்கு உடனே கலத்துட்டேன். கலத்திட்டு அவன் சொன்னாம கலத்துங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கண்ணாடியை பார்த்துட்டு கலத்துட்டான். அடுத்து மிதுன்னு சொல்லுதான் அம்மா எனக்கும் குத்துங்க எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு மிதுனுக்கும் குத்த ஆரம்பிச்சுட்டு மிதுன்னு சொன்னா நான் தான் குத்துவேன்னு சொல்லிட்டு சொன்னேன். நான் சொன்னேன் நான் நீயாட்டு குத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நானே இது பண்ணி குத்துறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். அவன் காதை கொஞ்சம் இழுத்தா வேற. சரி அவனுக்கு யார் இவங்க ரெண்டுல யாரு கம்மல் செகண்ட் போட்டு நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே.